எல்லோருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி தொடர்ச்சியாக ஏழாம் வகுப்பு அறிவியலில் மின்னியல் பாடத்துலேருந்து வினாவுடைய தொடர்ச்சியாக நம்ம பார்க்கலாம். மின் விலாங்கு மீன்கள் அமெரிக்காவில் டேஷ் பகுதியில் வாழ்கின்றன. மின் விலாங்கு மீன்கள் அமெரிக்காவில் டேஷ் பகுதியில் வாழ்கின்றன. அதாவது ஒரினாக்கோ நதிப்படுகையில் வாழ்கின்றன. அடுத்து மின் சுற்றில் பயன்படுத்தப்படும் பாதுகாப்பு அமைப்பு எது அப்படின்னா மின் உருகு இழை. மின் சுற்றில் பயன்படுத்தப்படும் பாதுகாப்பு அமைப்பின் பெயர் என்ன அப்படின்னா மின் உருகு இழை. அடுத்து மின் வெந்நீர் கொதிகலன் எதன் அடிப்படையாக கொண்டு இயங்குகிறது அப்படின்னா மின்னோட்டத்தினால் உருவாகும் வெப்ப விளைவை பொறுத்து இயங்குகிறது. மின் வெந்நீர் கொதிகலன் எதன் அடிப்படையாக கொண்டு இயங்குகிறதுனா மின்னோட்டத்தினால் உருவாகும் வெப்ப விளைவை கொண்டு இயங்குகிறது. அடுத்து தனி வழியே மின்னோட்டத்தை அனுமதிக்கும் பொருட்கள் என்ன அப்படின்னா மின் கடத்திகள். தனி வழியே மின்னோட்டத்தை அனுமதிக்கும் பொருட்கள் வந்து மின் கடத்திகள். அடுத்து மின்கலத்தின் மின்கலத்தின் நேர்முனையில் இருந்து எதிர்முனைக்கு மின்னோட்டம் செல்லும் மூடிய பாதை அப்படின்னா மின் சுற்று. மின்கலத்தின் நேர்முனையிலிருந்து எதிர்முனைக்கு மின்னோட்டம் செல்லும் மூடிய பாதையின் பெயர் வந்து மின் சுற்று. அடுத்து மின்கலம் என்பது என்னன்னா வேதி ஆற்றலை மின்னாற்றலாக மாற்றித்தரும் அமைப்பு மின்கலம் ஆகும். அடு மின்கலம் என்பது என்ன அப்படின்னா வேதி ஆற்றலை மின்னாற்றலாக மாற்றித்தரும் அமைப்பு தான் வந்து மின்கலம். அடுத்து மின்னோட்டம் என்பது என்னன்னா எலக்ட்ரான்களின் இயக்கம். மின்னோட்டம் என்பது எலக்ட்ரான்களின் இயக்கம். அடுத்து மீண்டும் மீண்டும் மின்னாற்றலை தரக்கூடிய மின்கலங்கள் எது அப்படின்னா கார மின்கலங்கள், சூரிய மின்கலங்கள். மீண்டும் மீண்டும் மின்னாற்றலை தரக்கூடிய மின்கலத்தின் பெயர் வந்து கார மின்கலங்கள், சூரிய மின்கலங்கள். அடுத்து மின்னோட்டம் செல்லும் கம்பியை சுற்றி காந்தப்புலம் இருப்பதை கண்டறிந்தவர் யார் அப்படின்னா கிறிஸ்டியன் ஓர்ஸ்டெட். மின்னோட்டம் செல்லும் கம்பியை சுற்றி காந்தப்புலம் இருப்பதை கண்டறிந்தவர் வந்து கிறிஸ்டியன் ஓர்ஸ்டெட். அடுத்து மின் வெப்ப சாதனங்களில் வெப்பத்தை உருவாக்கும் கம்பி ஒன்று இருக்கும், அதன் பெயர் என்ன அப்படின்னா வெப்பமேற்றம் பொருள். மின் வெப்ப சாதனங்களில் வெப்பத்தை உருவாக்கும் கம்பி ஒன்று இருக்கும், அதன் பெயர் வந்து வெப்பமேற்றம் பொருள். அடுத்து மின் கலங்களில் உலோக தகடுகள் டேஷில் வைக்கப்பட்டுள்ளது. மின் பகுப்பொருளான வேதிப்பொருள்களில் வைக்கப்பட்டுள்ளது. மின் கலங்களில் உலோக தகடுகள் மின்கலங்களில் உலோக தகடுகள் டேஷில் வைக்கப்பட்டுள்ளது. மின் பகுப்பொருளான வேதிப்பொருட்களில் வைக்கப்பட்டுள்ளது. அடுத்து வீணான பொருளில் இருந்து இரும்பை தே பிரித்தெடுக்க உதவுவது மின் காந்தங்கள் பயன்படுகிறது. வீணான பொருளில் இருந்து இரும்பை பிரித்தெடுக்க உதவுவது எது அப்படின்னா மின் காந்தங்கள். அடுத்து மின்னோட்டத்தில் உருவாகும் வெப்ப விளைவை பயன்படுத்தி செயல்படும் கருவி எதுன்னா மின் சலவை பெட்டி. மின்னோட்டத்தில் உருவாகும் வெப்ப விளைவை பயன்படுத்தி செயல்படும் கருவி வந்து மின் சலவை பெட்டி. அடுத்து மின் கலங்களின் குறியீடின் பெயர் என்ன? ப்ளஸ் மற்றும் மைனஸ். மின் கலங்களின் குறியீடு வந்து ப்ளஸ் அண்டு மைனஸ். அடுத்து மின்கலத்தில் மின்னோட்டம் டேஷ் முனையிலிருந்து எதிர்முனைக்கு செல்கிறது. மின்கலத்தில் மின்னோட்டம் நேர்முனையில் இருந்து எதிர்முனைக்கு செல்கிறது.
தொடர்ச்சியாக வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். குரூப் ஃபோர் எழுதுகிற எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். நாம் அடுத்தால மூன்றாம் பருவத்தில் சூழ்நிலை மண்டலம் அப்படிங்கிற பாடத்துலேருந்து வினாவிடை நாளைக்கு பார்க்கலாம். நம்ம சேனல் பிடிச்சா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நாளைக்கு சந்திக்கிறேன். நன்றி.